ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உங்களுடைய வேண்டுதலை நம்ம ஸ்ரீ Saibaba சர்வசக்தி தியான பீடம் நம்முடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு நீங்கள் அனுப்பலாம். உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனை செய்கின்றோம். ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு பிள்ளையே, நீ மனதளவில் இப்படி நொறுங்கிப் போவதற்கா உன் தந்தை ஒவ்வொரு நாளும் உனக்காக பேசுகிறேன், உனக்காக இருக்கிறேன். என் தங்கமே, தற்போதைய நிலையை நினைத்து ஒரு நாளும் பயந்து ஒதுங்கிவிடாதே. வாழ்க்கை நிச்சயம் மாறும். என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் பல அதிசயங்களையும் அற்புதங்களையும் என் பிள்ளை அனுபவிக்க வேண்டாமா என்ன? இப்படி நிலை குலைந்து அமைதியாய் எனக்காக யாருமில்லை என்று சொல்கிறாய். என் செல்லமே, உனக்காக உன் தந்தை எப்போதும் எந்த நேரத்திலும் நீ எங்கு என்னை நினைத்தாலும் நான் மறுக்கணமே என் பிள்ளையை தேடி வருவேன். என் செல்ல பிள்ளையே, சில நேரங்களில் உன்மீது எனக்கு அதீத கோபம் வருகிறது. என் பிள்ளையான நீ வேதனைப்படும் போது என் மனம் வலிக்கிறது. வாழ்க்கையில் நீ படும் வேதனைகளை உன் தந்தை பார்க்காமல் இருக்கிறேன் என்று நினைக்கிறாயா? என் பிள்ளையே, இப்போதும் நீ என்னை பேசவில்லை என்றால், என் பேச்சை கேட்கவில்லை என்றால் உன் மீது எனக்கு அதீத கோபம் ஏற்படும். பிறகு நான் உன்னிடம் பேசவே மாட்டேன். என் பிள்ளையே, நான் சொல்வதை கேள். நான் யாருக்காக சொல்கிறேன்? உனக்காகத்தானே சொல்கிறேன். உன் மனம் படும் பாடு, மற்றவர்களுக்காக யோசிக்கின்ற உன் மனம், உதவி என்ற சொல்லை ஒருவர் சொல்வதற்கு முன்னால் அவர்களுக்காக போய் உதவி செய்கிறாய். அதே நேரத்தில் மற்றவர்கள் முன் அவர்களுக்காக அவமானமும் படுகிறாய். ஏன் என் செல்ல குழந்தையான நீ இப்படி இருக்கிறாய்? என் பிள்ளையே, உதவி என்று உன்னிடம் ஒருவர் வந்தால் உன்னால் முடிந்த வரைக்கும் அவர்களுக்கு உதவி செய். முடியவில்லை என்றால் ஒரு நல்ல ஆறுதல் வார்த்தை கூறிவிடு. ஆனால் நீ உதவி செய்ய போய் நீ மற்றவரிடம் உதவி கேட்கும் நிலைமை உனக்கு எப்போதும் வரக்கூடாது. என் பிள்ளையே, உதவி செய்ய வேண்டும் என்ற உன் நோக்கம் தவறில்லை. அதனால் யாருக்கு எப்போது என்ன செய்ய வேண்டும் என்று புரிந்து தெளிவாக உன் உதவியை செய். என் தங்கமே, என்ன செய்தாலும் உன் சக்திக்கு உட்பட்டு செய். யார் மனதையும் காயப்படுத்தக்கூடாது என்று நினைப்பது சரியான ஒரு எண்ணம்தான். ஆனால் முதலில் ஒன்றை புரிந்து கொள். நீ உதவி செய்து பின் அதை ஆட்கொள்ள முடியாமல் எப்படி சமாளிப்பது என்று தெரியாமல் உன் மனதை நீ காயப்படுத்தாமல் இருக்க வேண்டும். என் பிள்ளையே, நீ உதவி செய்யும் நேரத்தில் உன்னை சுற்றி பலர் உன்னை அழிக்க நினைக்கிறார்கள். உன்னை சுற்றி உன்னை அவமான வார்த்தைகளால் பேசி உன் மனதை காயப்படுத்துகிறார்கள். என் பிள்ளையே, திடமான மனநிலையில் நீ இருக்க வேண்டும். சாதாரணமாக எடுக்கும் மனநிலைக்கு நீ வந்துவிட்டால் அவர்கள் பேசும் எதுவும் உன்னை அழுத்தாமல் உன் மனதை பாதிக்காமல் இருக்கும். எப்போதும் என் செல்ல பிள்ளையான நீ பிறரின் வாழ்க்கையை நினைத்து கொண்டே உன் வாழ்க்கையின் பல பகுதிகளை தொலைத்து வருகிறாய். என் பிள்ளையே, நீ உன் மனதை காயப்படுத்தாமல் பார்த்து கொண்டாய் என்றால் மற்றவர்கள் காயப்படும்படி எந்த வார்த்தையும் எந்த செய்கையும் உன்னிடமிருந்து எப்போதும் வராது. என் பிள்ளையே, என் அன்பு பிள்ளை, உனக்கு நன்றாக தெரியும். வலி என்பது ஒன்றுதான். அது உனக்கானாலும் சரி, மற்றவர்களுக்கானாலும் சரி. வேறு எதையும் குழப்பிக் கொள்ளாதே. நான் சொல்கிறேன், உன் தந்தை சொல்கிறேன், உன் நல்ல மனதிற்கு எந்த குறையும் வராது. நீ நன்றாக இருப்பாய். நல்ல எதிர்காலம் பெற்று வசந்தமான அற்புதமான வாழ்க்கையை பெறுவாய். எனது அருளால் நிச்சயமாக என் பிள்ளையின் வாழ்வில் நல்லதே நடக்கும். நல்லது நடந்தே தீரும். உன் நம்பிக்கை என்றும் வீண் போகாது. நான் எப்போதும் என் பக்தர்களின் நம்பிக்கையை பொய்யாக்க மாட்டேன். நீ என்னிடம் வைத்த வேண்டுதல்கள் என்னிடம் எப்போதோ கேட்கப்பட்டு விட்டது. மனம் தராமல் தைரியமாக நம்பிக்கையோடு முன்னேறு. உன் வாழ்வில் பல இனிமையான தருணங்கள் நீ அனுபவிக்க காத்திருக்கின்றது. துன்பங்களைக் கண்டு துவண்டு விடாதே. வாழ்க்கையில் மன மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய். என் பிள்ளையே, நான் சொல்வது போல் இப்போதாவது கேட்டு நடந்து கொள். உன்னை நீ புரிந்து கொள். உன் மனதிற்கு உண்மையாக இரு. பிறகு பார், அத்தனையும் மாறும். உன் வாழ்க்கை மிக மகிழ்ச்சியாக இருக்கும். ஓம் ஜெய் ஸ்ரீ சாய்ராம்.